பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பகுதியின் மூலம் ஒவ்வொரு வாரமும் மருத்துவர்களுடைய ஆலோசனைகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். பெண்களாகிய நாங்கள் ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி, எவ்வாறான விடயங்களை கடைபிடிக்க வேண்டும், ஒரு நோய் நிலைமை என்று சொன்னால் நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றிய நிறைய விடயங்களை இந்த பகுதியின் மூலமாக மருத்துவர்களுடைய ஆலோசனைகளாக உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயம் ஒரு பயனுள்ள பகுதியாக அமையும் என்ற நம்பிக்கையில் உங்களுக்காக மகளிர்கே பகுதி அடுத்து.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யபிரியா சிவராம். சினைப்பை நீர்க்கட்டி என்றால் வரும் அதனால் வருகின்ற குறிகுணங்களை பற்றி, சைன் அண்ட் சிம்டத்தை பற்றி இப்பொழுது பார்க்க உள்ளோம். அதாவது ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் ஒழுங்கின்றி வருகின்றது. அதாவது ஒவ்வொரு மாதமும் இருபத்தெட்டு தொடக்கம் முப்பத்தி ஐந்து நாட்களுக்குள் அது நார்மல் மென்சுரல் சைக்கிள் அது பீரியட் அதற்குள் வர வேண்டும். இது அதையும் தாண்டி ரெண்டு மாசம், மூன்று மாதங்கள், நாலு மாதங்கள் வரவில்லை அப்படி என்று சொன்னால் இது ஒரு சினைப்பை நீர்க்கட்டின்ற ஒரு குறிகுணம். அடுத்தது இப்படி வர மூன்று மாதம் நாலு மாதத்துக்கு ஒரு முறை வரும் பொழுது அந்த வருகின்ற மாதவிடாயின் ஏற்படுற குருதி இழப்பு, அதாவது ப்ளீடிங் லாஸ், பிளட் லாஸ் வந்து நிறைய அளவில் போகும். ஏன்னு சொன்னால் அதாவது ஒரு மாசம் ஒவ்வொரு மாதமும் இந்த எண்டோமெட்ரியம் வந்து கழிவாக வெளியே ஷெட் ஆஃப் பண்ணி வெளியில அகற்றுவதற்கு பதிலாக இந்த எண்டோமெட்ரியம் திக்குண்டாகி மூன்று மாசம் கூடுதலான திக்குண்டாகும். அப்ப அவ்வளத்தையும் அது வெளியேற்றுவதற்கு கூடுதலான என்ன வெளியேற்றும் பொழுது கூடுதலான குருதி இழப்பு ஏற்படும். அப்ப ஒன்று மூன்று நாலு மாதத்துக்கு ஒரு தடவை வரலாம். அடுத்தது மிக வரும் பொழுது மிக கூடிய குருதி இழப்பு ஏற்படலாம். இப்படி இந்த குருதி இழப்பு ஏற்படும் பொழுது இந்த எண்டோமெட்ரியத்தையும் கழட்டி அனுப்ப வேண்டும். அதற்கு கருப்பை தசைகள் நிறைய சுருங்கி விரிய வேண்டும். இதனால எங்களுக்கு கருப்பை தசை சுருங்கி வி விரியும் பொழுது எங்களுக்கு வயிற்று அரை வயிற்று தசை பகுதிகளில் ஒரு வலி ஏற்படும். அதுதான் எங்களுக்கு மாத விடாயின் போது ஏற்படுகின்ற வலி. அதாவது கெப்ப வாயு அல்லது கெப்ப சூதக வாயு அல்லது டிஸ்மெனோரியா, பெயினைத்தான் சொல், பெயின்ஃபுல் மென்சுரேஷன். அப்ப வாரம் அந்த வயிற்று வலியும் மிக கூடிய அளவில் அவர்கள் ஃபீல் பண்ணுவார்கள். அதை விட அவர்களுக்கு கொமனா கொஞ்சம் சிம்டம் இருக்கும். எப்படின்னு சொன்னா அவர்களை பார்க்கும் பொழுது முகங்களில வந்து எல்லா இடமும் கூடுதலான அளவுல வந்து பருக்கள், அக்னி என்று சொல்லுவார்கள், பருக்கள் இருக்கும். அதாவது கழுத்து பகுதி, பின் கழுத்து பின் பகுதிகளில் வந்து ஒரு டிஸ்கலரேஷன் பிளாக் கலர்லயோ அல்லது கொஞ்சம் கூடுதலான லைட் கலர்ல பிளாக் கலர் டிஸ்கலரேஷன்ல இருக்க போது, அதாவது மார்பு வயிற்று தசைகள் வந்து கொஞ்சம் கூடுதலான வந்து என்ன கொஞ்சம் பருமன்ல, அதாவது ரெண்டும் வந்து கூடுதலான பருமன் வளர்ச்சி அடைந்திருப்பது இருப்பதுடன் ஒரு சின்ன சின்ன டிஸ்கலரேஷன் அவர்களுக்கு இருக்கும். அதை தவிர அவர்களுக்கு குரல் வள குரல் வளை கொஞ்சம் வெளித்தெரிந்து அவர்களோட குரல் வந்து கொஞ்சம் வித்தியாசமா, அதாவது நார்மலா இருந்த குரலை விட இந்த பிசிஓஎஸ் வந்த பிறகு இந்த குரல் வந்து கொஞ்சம் குரல்ல வந்து கொஞ்சம் வித்தியாசம், அதாவது தடிப்படைந்த குரல் மாற்றங்கள் ஏற்படக்கூடும். அதை விட ஒரு பெண் அவர் அவருக்கு வந்து பிளட் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா பிசிஓடி உள்ளவர்களுக்கு என்ன செய்யணும்னா பிளட் குளுக்கோஸ் லெவல் வந்து கூடும். என்னன்னு சொன்னா அதாவது அந்த இன்சுலின் லெவல்கள்ல வந்து மாறுபாடுதல் ஏற்படுறதால இவர்ட குளுக்கோஸ் பிளட் குளுக்கோஸ் லெவல் கூடும். இதனால வந்து அடுத்ததா வந்து அவர்கள் வந்து நிறைய சடனா வந்து நிறைய அதிகரிப்பு ஏற்படும். இவ்வாறு கொஞ்சம் காமன் சைன் அண்ட் சிம்டம் இருந்தா நாங்கள் அலர்ட் ஆக வேண்டும் வேணும். ஏன்னு சொன்னா இந்த பிசிஓடி வார பெண்ணுக்கு பிள்ளை பேறு தாமதம் அடையும். அதை தொடர்ந்து இதை நாங்கள் கவனிக்காம விட்டால் கருப்பை கருப்பை சார்ந்த பக்கத்துல உள்ள சினைப்பையில புற்றுநோய்கள் வரக்கூடிய அபாயம் கூட வரக்கூடும். அப்ப இது நார்மலாக குறிகுணத்தை பார்த்தோம். இனி இதனால சில பேருக்கு இது தவிர்ந்த நிறைய ஒரு, அதாவது இது குணங்குறி, இதை நாங்கள் கவனிக்காமல் விட்டோம்னு சொன்னா இதை பார்த்து நாங்கள் அலர்ட் ஆக வேணும். அதாவது நாங்கள் ஒரு மருத்துவ சிகிச்சைக்கோ அல்லது மருத்துவ அறிவுரைக்கோ நாங்கள் ஈடுபட வேண்டும் என்றது நாங்கள் எங்களையே ஜட்ஜ் பண்ணக்கூடிய ஒரு அலர்ட் சைன் தான். இதை நாங்கள் கவனிக்காமல் விட்டால் காலப்போக்கில் பெரும் உபத்திரவங்களை கொண்டு வந்து பெரிய பெரிய நோய் நிலைமைகளை கொண்டு வரும். அது என்ன நோய் நிலைமைகள் என்பதை பற்றி பார்ப்போம். அதாவது ஒரு பெண்ணுக்கு அந்த வார குறிகுணங்களை கவனிக்காவிட்டால் அவ திருமணமாக வேணும், திருமணமாகி பெண் பிள்ளை பேரை அடைய வேண்டும். அப்படி வரும் பொழுது வளமையாக ஒரு கருவுறுதல் நடைபெற வேணும்னு சொன்னா ஒவ்வொரு சூழ் அதாவது சூழ் சூலக அறையிலிருந்து என்ன செய்ய வேணும்னா ஒவ்வொரு மாதமும் சூழ் முட்டை ஃபலோப்பியன் டியூப்புக்குள்ளால வரணும். அப்பதான் ஒரு அதாவது பெண் உறுப்புக்குள்ளால போன விந்து அணு, அதாவது ஸ்பெர்மும் அந்த கரு முட்டையும் சேர்ந்தால்தான் என்ன செய்ய முடியும், ஃபர்டிலைஸ் பண்ண முடியும், கரு உறுதல் செய்ய முடியும். இது மாதம் மாதம் எங்களுக்கு கரு முட்டை என்ன செய்ய முடியாது, இந்த பிசிஓடி உள்ளவர்களுக்கு வந்து வெளிவிடப்படாது. ஏன்னு சொன்னா அந்த எஃப்எஸ்ஹெச், எல்ஹெச் மற்றது ஜிஎன்ஆர்ஹெச் எல்லாம் நார்மல் நிலைமையில செயற்படும் பொழுதுதான் அந்த ஹோமோன்ஸ் என்னது சூலக அறையிலிருந்து கருமுட்டை வந்து வெளி வெடித்து வெளியேறும். இப்படி பிசிஓடி உள்ளவர்களுக்கு வெளியேறாது. எனவே அவர்களுக்கு என்ன கரு உறுதலுக்கான சந்தர்ப்பம் குறைவு. அப்ப என்ன பிள்ளை பேறு வந்து அதுக்கான சந்தர்ப்பம் குறைவு. அப்படி பிள்ளை பேறு சந்தர்ப்பம் இருந்தா அவை அமைந்தாலும் அப்படி வார அந்த பிசிஓடியை நாங்க மேனேஜ் பண்ணி அதன் அதுக்குரிய மேனேஜ்மெண்ட் எடுக்க அப்படின்னு கரு உருந் உரு கரு உற்றால் கூடி அந்த நேரங்களில், அதாவது கர்ப்ப காலங்களில் ஏழு இருபத்தெட்டு வாரங்கள்ல வந்து என்ன சில நேரங்கள்ல அவருக்கு வந்து கரு அழிதல் நடைபெற்றுவிடும். எனவே நாங்கள் ஆரம்ப காலத்திலே இந்த குணங்குறிகள் வந்தவுடனேயே வந்து அதை நாங்கள் மேனேஜ் பண்ண வேண்டும். அப்போ ஒன்று வந்து கர்ப்ப காலத்துல வந்து பிள்ளை பேர் அடைய முடிகிறது கஷ்டமா இருக்கும், அல்லது கரு அழியும், அல்ல கர்ப்ப காலங்கள்ல வரக்கூடிய பெரிய பெரிய நோய் நிலைமைகள், அதாவது நான் முதலே சொல்லியிருப்பேன் இவருக்கு பிளட் குளுக்கோஸ்ன்ற அளவு குறையும். அப்ப கர்ப்பகால மதுமேகம், அதாவது கெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் மெலைட்டஸ் அப்படி ஒன்று நோய் நிலைமை வரும். அதை தொடர்ந்து என்ன, அதை தொடர்ந்தோ அல்லது வந்து அந்த அதாவது ஐந்தாவது மாதம் அளவில் கர்ப்பிணிக்கு வந்து என்னது பிரெக்னன்சி இன்டியூஸ் ஹைப்பர் டென்ஷன், அதாவது நார்மலா வந்து வார நார்மல் லேடிக்கு வந்து வார hypertension blood pressure hypertension, இது பிரெக்னன்ட் அம்மாக்கு வந்தா பிரெக்னன்சி இன்டியூஸ் ஹைப்பர் டென்ஷன், அதாவது கர்ப்பகால குருதி அழுத்த நோயும் வரும். அதை தொடர்ந்து இப்படி வாரதால சில அம்மாமாருக்கு சூழ் காலங்களிலோ அல்லது பிரசவ நேரங்களிலோ சூழ் வலி, அதாவது வலிப்பு போன்ற நிலைமை, அதாவது வலி ஃபிட்ஸ் வரக்கூடும். இதனால் பிள்ளைக்கும் வந்து வயிற்றுல வளர்ற பிள்ளை வந்து ஏர்லியா பிறக்கக்கூடும், ப்ரீமச்சுவர் லேபர், அல்லது வந்து பிள்ளைக்கோ தாய்க்கோ வந்து உயிரிழப்புகள் கூட ஏற்படும். எனவே இந்த பிசிஓடி நாங்கள் முதலே வந்து சைன் அண்ட் சிம்டம் உள்ள நிலைமைகள்லேயே அவ வந்து மேனேஜ் பண்ண பண்ணினால் வந்து என்ன செய்யலாம், இந்த பெரிய பெரிய உபத்திரவங்கள்ல இருந்து விடுபடலாம். நன்றி.